மக்களை, புதியதோர் காணொலியில் இனிதே சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா, பனை ஏற போகிறோம். இந்த பனையை தான் அன்னைக்கு நம்ம ஏற போகிறோம். உடம்பு கொடுத்து ஏறுற அளவுக்கு நமக்கு தெம்புலாக இருந்தாலும் கம்பு கட்டி ஏற போகிறோம். அதாவது பனைங்கிறது இப்போ இந்த காலத்தில் ரொம்ப அழிஞ்சிக்கிட்டு வர ஒரு இடமா இருக்குது. அந்த இதை நம்ம மீட்டெடுக்க போகிறோம். அதனால இன்னைக்கு முத நாள் பனை எப்படி ஏறணும், எப்படி எடுக்கணும் எல்லாமே கற்று தரோம். வாங்க.
பசி பசி காதடைக்குது, கண்ணு தெரியலையே, நான் என்ன பண்ணுவேன்?
மாறினா கூட ஏறிடுவான் இந்த கைத்தை கட்டி வச்சுக்கிட்டு.
பெரிய பனை ஏறி
அங்கங்கே தட்டுதுல.
பார்த்து போங்க ப்ரோ. கம்பு கட்டி ஆயிட்டடா கணவரு. சைஷு.
காலத்துக்கு ஏற்றாப்புல மாறுறது ஒன்றும் தப்பு இல்லை.
ஹாய் மக்களே, பனையாரம் வந்துடும். ஹாய் மக்களே, பனையாரி இருக்கும் மேலே பனை தான் ஏறி இருக்கும். ஏதாவது சொல்லிதால எனக்கு வர முடியுங்க.
ஆமாம், இன்னும் பணம் எடுக்க போகிறோம். நான் கட் பண்ணிக்கா.
ஃபஸ்ட் நாள் எப்படி பணம் எடுக்கிறது அப்படிங்கிறது இப்போ ஆண் பனை மரத்தில் ஏறி இருக்கும். அது எப்படி எடுக்கிறதுங்கிறது தலைவர் சொல்லி தருவான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் தானே வச்சுருக்காருன்னா தென்னை மரம் வச்சுருக்கார், முருங்கை மரம் வச்சுருக்கார், அவர் பனை மரம் வச்சுருக்கார்.
எலுமிச்சை மரம் வச்சிருக்கார் இல்லையா? ம் சரி மக்களே, இதான் ஆண் பனை மரத்தோட பாலை. முதல்ல இந்த பட்டை இது இதெல்லாம் வெட்டி க்ளீன் பண்ணி விட்டுறணும்.
இது வேறு என்னது? கைம்பா.
இது பாலை தான் கைந்தணும், பாலை தான் நினைக்கிறேன்.
ம் சரி, சுற்றி இருக்க செடி சத்தையெல்லாம் அறுத்து தூர போடணும்.
அதெல்லாம் அறுத்து தூக்கி தூர போட்டுடணும்.
பாளையம் மட்டும் தனியாக விட போகிறோம்.
ஆமாம், மெயினாக இந்த அருவா இந்த கொஞ்சம் ஷார்ப்பாக வச்சா தான்.
நம்ம அருவா வந்து பிளேடு மாதிரி வச்சுக்கணும். ஓலையை அறுத்தாலும் அறுக்கணும். அப்படி
தொட்டாச்சு. இப்படி பாலையெல்லாம் தனித்தனியாக இருக்கணும். அடுத்து இப்படி ரெண்டு பாலை இருக்கா, இந்த மாதிரி கொஞ்சம் பூ வந்தது தான் நம்ம எடுக்கணும்.
பூ எப்படி எல்லாம் பூத்துருக்கா இல்லை முன்னாடி மட்டும்?
கொஞ்சம் கொஞ்சம், அதாவது நிறைய பூத்தாலும் முத்தின பாலையெல்லாம் பாலை பயணி போடாது.
இந்த பார்த்துக்கோங்க, இந்த இடத்துல பூக்களை, இந்த இடத்துல லைட் லைட்டாக ஒவ்வொரு பூ பூத்துருக்கு.
இன்னும் வரல. அதே மாதிரி இந்த மாதிரி பூவே இல்லாததையும் எடுக்கக்கூடாது, பட்டு போயிடும், பயணி போடாது.
இருக்கக்கூடாதோ? ஆ சரி, ஃபுல்லாக பூ இருந்தாலும் இருக்கக்கூடாதான், அதே மாதிரி பூவே இல்லைனாலும் இருக்கக்கூடாதான்.
அதுக்கப்புறம் இதை இப்படி ஒன்று ஒன்றா பிரிச்சுக்கணும்.
அதில் வச்சு கிளிக்காவ.
பாலெல்லாம் ஒன்று ஒன்றா இருக்கணும்.
Okay okay.
இதை இப்படி பிரித்து விட்டுறணும்.
இப்போ இந்த அவ்வளோத்தையும் எடுக்க போறியா?
ஆமாம், இப்போ இதில் 3 இருக்குது. 2 இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது. அதில் 3 இருந்துச்சுன்னா 3ஐயும் எடுக்கக்கூடாது.
ஒன்றை வெட்டி போடணுமா?
ஒன்றை நடுவில் உள்ளதை வெட்டிடணும்.
ம். நன்றி நன்றி.
இதை வெட்டி இது நமக்கு தேவையில்லை. இதை மறுபடியும் ரெண்டாக பிரித்து விட்டுறணும்.
ம்
இது இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். இன்னும் ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் இது பூக்கும். இது இளம்பாலை அதை அப்படியே விட்டுரும். இப்போ நமக்கு ரெடியாக இருக்கிற பாலை மட்டும் எடுக்கும். ஐயோ,
ம். இது பேர் தான் கடிப்பு.
இதுதான் கடிப்பு. இது வந்து ஆண் பாலைக்குள்ளது, பெண் பாலைக்குள்ளது வேறு மாதிரி இருக்கும்.
வேறு மாதிரி இருக்கும்.
அதை அடுத்த வீடியோவில் காமிக்கிறோம்.
இது பனங்கம்பில் செய்கிறது அதுதானே?
இது பனங்கிழம்பு கிடையாது, பாக்கு கம்பளை.
அப்படியா? சரி.
இது எப்பவுமே ஒரு போல் இருக்கணும்.
ம்
இப்படி வச்சுட்டு இந்த ரெண்டும் ஒட்டணும்.
ம். ஃபுல்லாக அங்கேருந்து இங்கே வரைக்கும் நக்கணுமோ?
இப்படி ஒட்டணும்.
அந்த பாலையை அந்த கடிப்பை வச்சு நல்லா நச்சு விடணும், ஒரு இடம் இல்லாமல். அதுக்குன்னு பிடிச்சி ரொம்ப நச்சு கொல கொல கொலன்னு ஆக்கிடக்கூடாது.
வெடிச்சிரும் பாலை.
ஓரளவு மீடியமாக.
கரெக்டாக ஒரு வரி, ஒரு நாளைக்கு இப்படி ஒரு வரி அங்கேருந்து இங்கேருந்து அங்கே வரைக்கும் போயிட்டு அடுத்த பால்.
ஒரு நாளைக்கு ஒரு வரி, ஒருக்கா கடிப்பை வச்சு இங்கேருந்து அங்கே வரைக்கும் ஒரு இடுக்கு. ரொம்ப நைக்காமல் லைட்டாக. பாலை வந்து கொஞ்சோളം பூத்துருக்கணும். அது மாதிரி பாலையை ரெண்டாக கிழிச்சிக்கணும். கிழிச்சிட்டு அதுக்கப்புறம் கடிப்பை வச்சு ஒரு இடுக்கு. எத்தனை நாள் எடுக்கணும் இது?
இது 3 நாள்
3 நாள் இந்த மாதிரி இந்த பெரிய கடிப்பை வச்சு எடுக்கணும். அங்கே 3 நாள் மட்டுமே இந்த ஃபுல்லாக இந்த ஒரு வரி வரியாக நச்சிக்கணும்.
ஒரு ஒரு வரி தான். ஆமாம்,
அதுக்கு ஒரு
இடையில சுண்டு கடிக்கணும்னு ஒண்டி இதை அடுத்தாப்புல சொல்லித்தரேன். 3 பால்னா 3 பாலையும் முதல்ல நல்லா நச்சுக்கணும்.
இதுக்கு பேர் தான் சுண்டு கடிப்பு. கரெக்டாக ஒரு ஜான், ஒரு ஜானோட கொஞ்சம் கொஞ்சம் கூட இருக்கும்.
ஒரு முழம்.
ஒரு அடி போல் இருக்கும்.
ஒரு அடி போல் இருக்கும். இது வந்து ஆண் பாலைக்கு. பெண் பாலைக்குனா இதே மாதிரி தான் பெருசாக இருக்கும். இதில் வளர்த்தியாகவும் இருக்கும்.
தடியாக இருக்கும், வளர்த்தியாக இருக்கும்.
அதை அடுத்த இதில் காமிக்கிறோம். இது என்ன செய்யணும்னா 3 நாளில் ஏதாவது ஒரு நாள், ஒரே ஒரு நாள் தான் போடணும். இப்போ நம்ம ரெண்டு பேர் எடுக்கிறது அதை வச்சு எடுக்கிறது இந்த பக்கம்னா சுண்டு கடி போடுறது ஆப்போசிட்டில் போடணும்.
ம் ம்
இப்படி ரெண்டு கையில் வச்சுக்கிட்டு லைட்டாக அப்படியே ரொம்ப இது வந்து உடச்சி விட்ரும்.
ஆமாம், இது உடனே ஒரு மாதிரி நையுது.
இப்படியே இந்த விரலை வச்சு இப்படி லைட்டாக தள்ளிட்டு அந்த சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன்.
ம். இது அழகாக நைகிறதுக்கு சவுண்டு கேட்கு. ரொம்ப நச்சிடக்கூடாது.
வச்சா பாலை உடஞ்சிரும். அவ்வளோதான். இது வந்து ஒரு பாலைக்கு ஒரே ஒரு வரி தான் போடணும். ரெண்டு வரி போட்டால் பாலை பட்டு போயிடும், மூணு வரி போட்டாலும் பட்டு போயிடும். ஒரு வரி தான். இதோட முடிஞ்சு. இதுக்கப்புறம் இந்த கடிப்பை இந்த இதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது.
முடிஞ்ச அதோட வேலையே முடிஞ்சான்.
அதே மாதிரி இப்போ இந்த பக்கம் நம்ம அந்த கடிப்பு வச்சு போட்டுக்கணும், இந்த பக்கம் இந்த சுண்டு கடிப்பு வச்சு போடணும்.
மொத்த பாலையும் இப்படி எடுத்துட்டு இதை தான் ஒரு களையத்துக்குள்ளே தூக்கி மொத்தமாக அடிக்கும்.
ஆமாம், மொத்தமாக ஒரு இதுக்கு ஒரு 6 7 வைப்பாங்க. இதில் ஏதாவது கசிவு இருக்கும்.
லைட்டாக இந்த பேப்பரை சீவன மாதிரி சீவணும். அதுக்கேற்ற மாதிரி சீவியாச்சு.